நான் நேற்றுக்கு சென்னை வரத்துக்கு கோயம்புத்தூர்லேருந்து இந்த பட்னா எக்ஸ்பிரஸில் புக் பண்ணேன். அது வந்து பீகார் வரைக்கும் போகிற, பீகார் பட்னா வரைக்கும் போகிற வண்டி கொச்சின்லேருந்து கிளம்பி வருது. கோயம்புத்தூர் ரயில் நிலையம் வந்தோடனே பார்த்தா பிளாட்ஃபார்மில் செம கூட்டம். நான் நினச்சேன் ஏதோ லீவில் போகிறாங்க, யூஸ்வலாக போகிறதான் போல் இருக்கு வாடிக்கை அப்படின்னு சொல்லி நான் ஸ்லீப்பர் கிளாஸில் புக் பண்ணியிருந்தேன். ஒருத்தன் லைவ் ட்ரெயின் ஸ்டேட்டஸ் பார்க்குறான், ஸ்மார்ட் ஃபோன் வச்சிருக்கானுங்க, ப்ளூடூத் கனெக்டிவிட்டி வச்சிருக்கானுங்க, ஆப் எல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கானுங்க. இப்படி ஒரு சாரர் இருக்கானுங்க. அவனுங்க இதே மாதிரி தான் வராங்க. சரி டிடிஆர் வரும்னு வெயிட் பண்ணால் டிடிஆர் நான் ட்ரெயின் சென்னையில் இறங்க வரைக்கும் டிடிஆர் வரல. பொண்ணுக்கு வந்து லோவர் பர்த்து, அந்த பொண்ணை சுற்றி அந்த பர்த்துக்கு நடுவில் இப்படி கை வச்சு கை வச்சு அப்படியே உட்காந்துருக்காங்க. ஒரு பெண்ணா ஒருத்தர் பர்த்தில் எப்படி கை வச்சிருக்குமோ அந்த பொண்ணால் எப்படி தூங்க முடியும்? தெளிவாக என் பக்கத்துல உட்காந்து கூட சொல்றான், ட்ரெயின் இங்கே தான் வரும், முன்னாடி பின்னாடி போயிடாத, அன்ரிசர்வ்டு நடுவில் ரிசர்வ்டு வரும், அதில் ஏறிக்கலாங்கிறான். கோயம்புத்தூர்ல என் பக்கத்துல உட்காந்து தெளிவாக பேசி தான் ஏறுறானுங்க.
இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து ஒரு மாசம் ஒரு 10-15 வீடியோவாச்சும் நம்ம எக்ஸ்தலத்துலேயும் சமூக வலைதளங்களில் பார்த்துடலாம். குறிப்பா காங்கிரஸை சார்ந்த ராகுல் காந்திலிருந்து ashwini vaishnav வந்து மென்ஷன் பண்ணிலாம் நிறைய வீடியோலாம் போட்டிருக்கிறாங்க. இப்போ கூட்டணி கட்சி வேற அவங்க, எப்படி இதை நீங்க கொண்டு போய் இது?
சார் நான் இதை கூட்டணியாக பார்க்கல சார். இது வந்து நான் ஒரு சாமானியன், என்ன மாதிரி தான் மற்றவங்களும் சாமானியர்கள். இதுக்கும் அரசியல் கூட்டணிக்கு என்ன சம்பந்தம் சார்? அதையும் மீறி அதை அரசியலாக பார்க்கணும்னா கூட கூட்டணியில் இருக்கிறாங்கிறக்காகவே வந்து அங்கே இருக்கக்கூடிய தவறுகளை வந்து சுட்டி காட்டக்கூடாதுன்னு இல்லையே, அதான் மிகப்பெரிய தவறு இல்லை. கூட்டணியோட நோக்கம் என்ன? மக்கள் நலன். நான் என்ன விடுதலை சிறுத்தைகள் கட்சி காங்கிரஸ் மாதிரியே என்ன நடந்தாலும் கம்முன்னு பேசாம உட்காந்து.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
தொடர்ச்சியா உங்களுடைய ட்விட்டர்ல, உங்களுடைய எக்ஸ் தளத்துல வந்து இந்த ட்வீட் போட்டிருந்தீங்க, ட்ரெயினில் பயணிக்கக்கூடிய ட்வீட்டு க்ரௌடாக இருக்குது.
ஓ ட்ரெயின்
என்ன விஷயம் ஆக்சுவலி, எதனால் இதை போட்டிருந்தீங்க?
நிறைய நேரத்தில் நம்மளை சுற்றி நடக்கிற சம்பவங்களை ஒன்றா டிவிலேயோ இல்லை ஃபோன்லேயோ பார்க்குறோம்.
ம்
நிறைய டைமில் இதை பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ட்ரெயினில் வந்து டிக்கெட் எடுக்காதவர்கள் கூட வந்து டிக்கெட் எடுத்தவங்களோட கம்பார்ட்மெண்ட்டில் வந்துடுறாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய சர்ச்சை வரும்.
ம்
ஏன்னா அவங்களாம் ரொம்ப ஏழைகள், ஏழைகளுக்குன்னு இருக்கிற அந்த அன்ரிசர்வ்ட் கம்பார்ட்மெண்ட் கம்மியாக இருக்குது, அவங்க எப்படி பயணிப்பாங்க, அதனால தான் ரிசர்வ்ல வராங்க இப்படின்லாம் காரணம்லாம் சொல்லுவாங்க. நம்ம நிறைய தடவை பார்ப்போம், கடந்து போயிருக்கோம். ஆனால் எனக்கு அது ஒரு சம்பவம் நேற்று ஒன்று நடந்துச்சு, பர்சனல் சம்பவம்.
உங்க பர்சனலாக நடந்ததா அது?
அது நான் ஷூட் பண்ண வீடியோ தான் அது.
ஓகே.
நானாக பர்சனலாக ட்ரெயினில் மாட்டிக்கிட்டு ஷூட் பண்ணேன். நான் நேற்றுக்கு சென்னை வரத்துக்கு கோயம்புத்தூர்லேருந்து இந்த பட்னா எக்ஸ்பிரஸில் புக் பண்ணேன். அது வந்து பீகார் வரைக்கும் போகிற, பீகார் பட்னா வரைக்கும் போகிற வண்டி கொச்சின்லேருந்து கிளம்பி வருது. கோயம்புத்தூர் ரயில் நிலையம் வந்தோடனே பார்த்தா பிளாட்ஃபார்மில் செம கூட்டம். சரி நான் நினச்சேன் ஏதோ லீவில் போகிறாங்க, யூஸ்வலாக போகிறதான் போல் இருக்கு வாடிக்கை அப்படின்னு சொல்லி நான் ஸ்லீப்பர் கிளாஸில் புக் பண்ணியிருந்தேன்.
ம்
பார்த்தா ட்ரெயின் வந்த உடனே ஏறவே முடியல.
ம்.
ஒரு ஒரு கம்பார்ட்மெண்ட், அந்த ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட் முன்னாடி ஒரு ஒருத்தர் 50-60 பேர்னு ஆல்ரெடி பார்த்தா ட்ரெயின் வரும்போதே அதிலெல்லாம் கூட்டம் ஃபுல்லாக இருக்குது. கம்பார்ட்மெண்ட் எதுவும் காலியாக இல்லை, ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாக தான் இருந்துச்சு. அப்புறம் கஷ்டப்பட்டு ஐயோ வழி விடுங்கடியான்னு சொல்லி அவங்கள்ட்ட கெஞ்சி கூத்தாடி மிரட்டி கிரட்டி உருட்டி உள்ளே போகிறேன். ஒரு ஒரு பர்த்லேயும் 4 பேர் 5 பேர் உட்காந்துருக்காங்க. அப்புறம் கஷ்டப்பட்டு என்னோடய பர்த்தில் போய் நான் கேட்குறேன், என்னங்க இது என்ன அப்படின்னு கேட்ட உடனே எல்லாரும் உட்காந்துருக்கானுங்க. ஃபேமிலி என் பக்கத்தில் அதே பீகாருக்கு போகிற ஒரு ஃபேமிலி உட்காந்துருக்காங்க, கணவன் மனைவி ஒரு பெண் குழந்தை எல்லாம் உட்காந்துருக்காங்க. ஆனால் அவங்க கூட ஒரு 5-6 பேர் அப்படியே தான் உட்காந்துருக்காங்க. அவனும் சொல்கிறான், எனக்கும் தெரில சார், ஏறி உட்காந்துட்டாங்க, டிக்கெட் இல்லை அப்படிங்கிறான். இருக்கிறவங்க கேட்குற டிக்கெட் இருக்கான்னு கேட்டால் டிக்கெட் வரல, இன்னும் டிக்கெட் வரல அப்படிங்கிறானு.
ம்.
ஒரு பிளாஸ்டிக் டப்பா மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு வந்துடுறானு, அதை போட்டு போட்டு உட்காந்துடுறானுங்க. எல்லா பக்கமும் பேக் லக்கேஜ் எல்லாத்தையும் வச்சு அந்த ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டே ஃபுல்லாக நிரம்பியாச்சு. இவரெல்லாம் ஏழைகளா அப்படின்னு பார்த்தா எல்லாருமே ஏழைகள் கிடையாது. ஒருத்தர் லைவ் ட்ரெயின் ஸ்டேட்டஸ் பார்க்குறான், ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கானுங்க, ப்ளூடூத் கனெக்டிவிட்டி வச்சுருக்கானுங்க, ஆப்பெல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கானுங்க.
ஓ.
இப்படி ஒரு சாரர் இருக்கானுங்க. அவனுக்கும் இதே மாதிரி தான் வரானுங்க. சரி டிடிஆர் வரும்னு வெயிட் பண்ணால் டிடிஆர் நான் ட்ரெயின் சென்னையில் இறங்க வரையும் டிடிஆர் வரல. அப்புறம் யாரோ ஒருத்தர் ஃபைன் கலெக்ட் பண்ணிருந்தாங்க. நான் கேட்டேன், சார் நான் இந்த பர்த் என்னோட பர்த் இது என்ன சார்? சார் நான் வந்து டிடிஆர் இல்லை, நான் வந்து ஸ்குவாடு ஃபைன் கலெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒன்று 1500 கூட 1500 கூட 1500 ஃபைன் வாங்கிக்கிறாரு. ஃபைன் வாங்கினா அவனுக்கு வந்து ஃபைன் கட்டிட்டான், அவன் வந்து ட்ராவலர்னு ஆகிட்டான் இல்லையா?
ம். ம்.
டிக்கெட் இல்லாமல் வந்தான் அப்படின்னா, இல்லை ஓப்பன் டிக்கெட் காமிச்சானா அவனுக்கு ஃபைன் கட்டிட்டான்னா அவனுக்கு வந்து ஃபைன் போட்டுட்டேன், அப்போ அவன் வந்து ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிறத கணக்கு.
ட்ராவல்.
அவன் அந்த படத்தை உட்காந்து அவனோட 3 பேர் உட்காந்துக்கிறாங்க. டிடிஆர் என் முன்னாடி அந்த ஸ்குவாடுங்கிற என் முன்னாடி பேரம் பேசியிருக்கான். ஒரு பர்த்தில் 4 பேர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க, இதான் ஃபைன் 1500 1500 எடுத்து கொடுத்துட்றாங்க. ரொம்ப கஷ்டமாக போச்சு.
நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணலையா சம்பந்தமா?
பண்ணேன் சார். அப்போயே நைட்டே ட்வீட் போட்டேன். திருப்பூர் வந்தோடனே பார்த்தா திருப்பூர்லேருந்து இன்னும் ஒரு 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 72 பேர் தான் ஒரு பர்த்தில். திருப்பூர் ஒரு 150 பேர் ஏறுறானுங்க. நான் வந்து ஈரோடு வரதுக்கு முன்னாடி railways அதான் railways வீடியோ ஷூட் பண்ணி போட்டேன். வழக்கமான அந்த ஆட்டோமேட்டட் ரெஸ்பான்ஸ், சாரி உங்கள் சதர்ன் சேலம் டிஎம்க்கு வந்து நம்ம எஸ்கலேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. சேலம் வந்து சேலத்தில் சேலத்தில் ஒரு 100 பேர் ஏறினானுங்க. கடைசியில் பார்த்தா இறங்குறதுக்கு எங்கேயுமே வழியே இல்லை. எல்லாத்துக்கும் ரொம்ப பரிதாபமான விஷயம் என்ன தெரியுமா சார், அந்த ஃபேமிலியாக வந்திருக்காங்க தெரியுமா, நகர கூட முடியல சார், காலை கூட கீழே வைக்க முடியல.
ம்.
கீழ் பர்த் இந்த பக்கம் ஒரு 3 பர்த்து, இந்த பக்கம் ஒரு 3 பர்த்து இருக்கும்ல, அதுக்கு நடுவில் ஃபுல்லாக உட்காந்துட்டானு.
ஆமா.
இந்த நடக்கிற வழி ஃபுல்லாக உட்காந்துட்டானு. எல்லா பக்கமும் பேகை கர்ச்சீப்பில் கட்டிலாம் தொங்க விட்டுருக்கானு. பேகை ஃபுல்லாக ஒரு கீழே கடுகு போட்டால் கூட விழுகாது, அந்தளவுக்கு அப்படி உட்காந்துட்டானு ஃபுல்லாக. ரொம்ப சிரமமாக போச்சு, ரொம்பனா ரொம்ப சிரமமாக போச்சு.
இல்ல.
யாருமே இல்லை, பதில் இல்லை, ஆர்பிஎஃப் காணோம், யாரையுமே காணோம். எல்லாத்துக்கும் ரொம்ப ஒரு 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 பொண்ணுக்கு வந்து லோவர் பர்த்து, அந்த பொண்ணை சுற்றி அந்த பர்த்துக்கு நடுவில் இப்படி கை வச்சு கை வச்சு அப்படியே உட்காந்துருக்காங்க. ஒரு பெண்ணா ஒருத்தர் பர்த்தில் எப்படி கை வச்சிருக்குமோ அந்த பொண்ணால் எப்படி தூங்க முடியும்? அந்த பொண்ணோட பர்த்தில் பேக் வச்சு ஃபுல்லாக ரொப்பிட்டாங்க. கண்ணு முன்னாடி பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சில 2-3 முதியோர்னால பாத்ரூம் போக முடியல சார். பாத்ரூம் ஃபுல்லாக அடைச்சிட்டானுங்க.
இந்த மேல பேக்லாம் மாட்டி வச்சிருந்த இடம் அது.
எல்லாம் பேக் பண்ணி பாத்ரூமே போக அடைச்சிட்டாங்க. முதியோர் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
என்னோட அந்த கிராஸ் பர்த்தில் ஒரு எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு ஒரு 65-70 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் வயசான பாத்ரூம் முடியல என்னால், நான் என்ன பண்ணுறது, போக முடியலையே போக முடியலையேங்கிறாரு. அவருக்கு ஹிந்தி தெரியல, கொஞ்சம் வழி வழின்னு கேட்குற எவனும் கண்டுக்கவே இல்லை. கடைசியில் அவனுக்குள்ளேயே சண்டை போட ஆரம்பிச்சானு தெரியுது. கொஞ்சம் பேர் சண்டை போட்டிருக்கானுங்க. நைட்டு ஃபுல்லாக கத்தி கத்தி பாட்டு வைக்கிறானுங்க, கத்தி கத்தி பேசுகிறானுங்க, லைட்டை போட்டு விட்டுறானுங்க. படாத அவஸ்தை சார்.
இல்ல, தொடர்ச்சியா இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து ஒரு மாசம் ஒரு 10-15 வீடியோவாச்சும் நம்ம எக்ஸ்தலத்திலேயே சமூக வலைதளங்களில் பார்த்தலாம். குறிப்பா காங்கிரஸை சார்ந்த ராகுல் காந்திலிருந்து ashwini vaishnav வந்து மென்ஷன் பண்ணிலாம் நிறைய வீடியோலாம் போட்டிருக்கிறாங்க. உங்க கூட்டணி கட்சி வேற அவங்க, எப்படி இதை நீங்க கொண்டு போய் இது?
சார், நான் இதை கூட்டணியாக பார்க்கல சார். இது வந்து நான் ஒரு சாமானியன், என்ன மாதிரி தான் மற்றவங்களும் சாமானியர்கள் இல்லையா? நான் வந்து ஒரு அரசாங்கம் சொல்கிற மாதிரி ஒரு டிக்கெட் எடுத்து ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட் போகிறேன். அந்த அரசாங்கம் வந்து எனக்கு வந்து ஒரு சர்வீஸை வந்து ஒப்புதலாக கொடுக்குது. இந்த டிக்கெட் எடுத்தீங்கன்னா நீ இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு நீ இந்த மாதிரி பிரயாணம் பண்ணலாம், அதுக்கு தான் இது காசு அப்படின்னு என்கிட்ட காசு வசூலிக்கிறாங்க. இது மாதிரி தான் மற்றவங்களும். இதுக்கும் அரசியல் கூட்டணிக்கு என்ன சம்பந்தம் சார்? அதையும் மீறி அதை அரசியலாக பார்க்கணுன்னா கூட கூட்டணியில் இருக்கிறாங்கிறதுக்காகவே வந்து அங்கே இருக்கக்கூடிய தவறுகளை வந்து சுட்டி காட்டக்கூடாதுன்னு இல்லையே, அதை மிகப்பெரிய தவறு இல்லை. இப்போ கூட்டணியோட நோக்கம் என்ன? மக்கள் நலன். அதில் ஏதோ ஒரு இடத்துல வந்து சருகிற மாதிரி இருந்தால் அதை சுட்டி காட்டணும்ல, அதானே. நான் என்ன விடுதலை சிறுத்தைகள் கட்சி காங்கிரஸ் மாதிரியா என்ன நடந்தாலும் கம்முன்னு பேசாமல் உட்காந்துருக்கு? அரசியலாக பேசினா இப்படி தான் நான் சொல்ல முடியும். நான் ஒரு சாமானியன் சார். சாமானியன்னா நான் பயணிக்கும் போது கூட இருக்கிறவங்களோட பிரச்சனை என்னங்கிறத பார்க்குறேன். கண்பட தெரியுது அது தவறுன்னு. வரவனுக்கு வந்து அது தெரியாமல் இருக்கான்னு கேட்டால் தெரியாமல் இல்லை, தெரிஞ்சே தான் ஏறுறானுங்க, தெரிஞ்சே தான் பண்ணுறானுங்க.
இல்ல இப்ப
நாம கேள்வி கேட்டால் நம்மளே திருப்பி கேள்வி கேட்குறாங்க.
அந்த அளவுக்கு புரிதல் உள்ளவங்க தான் இருக்காங்க.
எல்லாம் தெளிவாக புரியுது. ஒருத்தர் என் பக்கத்துக்கு அவரும் ஹிந்திக்கார ஒருத்தர் கேட்குற டிக்கெட் இது ரிசர்வ் கம்பவுண்ட் நீயே ஏறணும் அப்படின்னா, டிக்கெட் இருக்கு ஏறினேன் அப்படின்னு, உன் டிக்கெட்டை காட்டு அப்படின்னா, நான் இதுக்கு உன் டிக்கெட்டை காட்டணும் உனக்கு, நீ முடிஞ்சால் உன் டிக்கெட் என்கிட்ட காட்டுங்கிறான். சண்டை போடுறானுங்க. தெளிவாக தெரியுது. ஓப்பன் டிக்கெட் வாங்கிட்டு வந்து உட்காந்து ஃபைன் கட்டிட்டு ஒரு படத்தில் 5 பேர் உட்காந்து போய் 4 பேர் அந்த வழியையும் கண்டுபிடிச்சி வச்சிருக்கானுங்க. கண்டுபிடிச்சி தெளிவாக தான் பண்ணுறானுங்க. அவனுங்களாம் ஏழைகள் தெரியாதவர்களும் கிடையவே கிடையாது, வேணும்னே தெரிஞ்சே தான் பண்ணுறானுங்க.
இல்ல இப்ப அவங்க மேல மட்டும் குற்றச்சாட்டு வச்சிடலாமா? ஏன்னா சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் யாரும் இல்லை, சிஆர்பிஎஃப் யாரும் அங்க இல்லைன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்களே. இப்போ அவங்களும்
தவறு தானே சார், எல்லாமே தவறு. தவறுங்கிறத சுட்டி காட்ட தான் முடியும். ஃபஸ்ட்டு ஏறுறது தவறு. அவனுக்கு அது தெரிஞ்சு ஏறானா தெரியாமல் ஏறானா தெரியாமலாம் ஏறல. படிக்காதவன் அவர்கள் ஏழைகள் பாழைகள் இந்த வழக்கமாக உருட்டுற கதையெல்லாம் கிடையாது. அதான் சொன்னேன், ஸ்மார்ட் ஃபோன் வச்சு லைவ் ஸ்டேட்டஸ் செக் பண்ணுற அளவுக்கு இருக்குது அவனுக்கு. என்ன இயர்பாட்ஸ் வச்சு கேட்குற அளவுக்கு இருக்குது. இந்த அளவுக்கு அடிப்படையெல்லாம் இருக்குது. தெளிவாக என் பக்கத்தில் உட்காந்துருக்கோம் சொல்கிறான், ட்ரெயின் இங்கே தான் வரும், முன்னாடி பின்னாடி போயிடாதான், அங்கே அன்ரிசர்வ்டு நடுவில் ரிசர்வ்டு வரும், அதில் ஏறிக்கலாங்கிறான். கோயம்புத்தூர்ல என் பக்கத்தில் உட்காந்து தெளிவாக பேசி தான் ஏறுறானுங்க. இவ்வளோ இருக்கும்போது அப்புறம் நம்ம வந்து அதையும் மீறி இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு ரயில்வே நிறுவனத்துக்கிட்ட இருக்குது. அதை அவங்க தடுக்கலங்கிறது என்னோட குற்றச்சாட்டு.
டிடிஆரே வரல சார். இப்படி டிடிஆர் அவர் வேலையை சரியாமல் பார்க்காததுக்கான ஒரு வந்து அனுபவிக்கிறது வந்து தமிழ்நாடு இன்னும் அனுபவிச்சுட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு திருவாரூரில் டிடிஆர் ஒழுங்காக வேலை பார்த்துருந்தாங்கன்னா தமிழ்நாடு எப்படி தப்பிச்சிருக்குங்கிறது இன்னைக்கு சமூக வலைதளத்தில் ஒரு பேச்சு பொருளை போயிட்டு இருக்குல்ல.
இதையும் அதையும் ஒப்பிட்டு பேச வேண்டிய தேவை இருக்கா?
சரி, நம்ம நினைக்கிறோம் அது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையில அது பெரிய விஷயம் தான். அன்னைக்கு ஒருத்தரை விட்டோம், இன்னைக்கு அதே கம்பார்ட்மெண்ட்டில் நூற்றுக்கணக்கான பேர். தவறு நடந்தால் யார் சார் பொறுப்பு? அது நிர்வாகம் தானே சார் பொறுப்பு.
சரி, என்ன தேவை, அடிப்படை தேவை? இப்போ நீங்கள் ஓகே, நீங்கள் பேசுகிறீங்க, சமூக வலைதளம் நீங்கள் போடுறீங்க, ஒரு பொறுப்பில் இருக்கீங்க, ஓகே. ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு பாமரனுக்கு அங்கே என்ன தேவையாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார்? முதலாவது பாமரனுக்கு அடிப்படை தேவைங்கிறது என்னங்கிறத விட இந்த செக்டார்னு சொல்கிறோம்ல, இதெல்லாம் செக்டார்ஸ் தான் சொல்லுவாங்க, இந்த வழித்தடங்கள் அப்படின்னு.
ஆமாம்,
ஒன்றா அந்த வழித்தடத்தில் அவர்களுக்கு தேவையானதுக்கு ஒன்றா வந்து ட்ரெயின் ஃப்ரீக்குவன்சி இன்க்ரீஸ் பண்ணணும், இல்லைன்னா தண்டனை கடுமையாக்கணும். இது மாதிரி தெரிந்தே கொண்டு ஏறுபவர்கள் என்ன அப்படிங்கிற ஒரு தண்டனை கடுமையாக்குறது என்ஃபோர்ஸ்மெண்ட்டுன்னு சொல்கிறோம்ல, அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் என்ன அப்படிங்கிற புரிதலை அவங்களுக்கு ஏற்படுத்தணும். ட்ரெயின்லேருந்து இறக்கி விடுறது மட்டும் இல்லை, இறக்கி விட்டு அடுத்த ட்ரெயினில் போய் ஏற போகிறான். என்ஃபோர்ஸ்மெண்ட் என்னங்கிறதையும் தெளிவுபடுத்தணும்ல. இதை வந்து ஒரு நடைமுறைப்படுத்த வேண்டிய அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா ரயில்வே மினிஸ்ட்ரிகிட்ட இருக்குது. அதை அவங்க செய்ய தவறாங்கிறத நம்ம சுட்டி காட்டுறது. செய்ய தவறுவதற்கு என்ன காரணமோ அது சாமானியர்கள் பாதிக்கப்படுறார்கள். அவன் முடிவு பண்ணிட்டான் ட்ரெயினில் தான் போகணும்னு முடிவு பண்ணிட்டான், அவனுக்கு அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட் இருக்குது, ஏற்கனவே ரிசர்வ் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. இல்லைங்கிற பட்சத்தில் முறையாக எடுத்து எங்களுக்கு இன்னொரு ட்ரெயினை கொடுங்கன்னு கேட்டு வாங்கிக்கலாம். இல்லை இன்னும் இவங்களே வழித்தடத்தில் இந்த மாதிரி ரிப்பீட்டடாக இதே வழித்தடத்தில் பிரச்சனை இருக்குன்னா இன்னொரு எக்ஸ்ட்ரா ட்ரெயின் ஒன்று விடலாம். யார் வேண்டான்னு இப்போ
கிட்டத்தட்ட ஒரு முக்கிய பிரச்சனையை அடையாளப்படுத்துறீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். மக்கள் முதல்ல தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி.
நன்றி.